இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் எண்பத்தி மூணு ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும் போதும். ஸோ அந்த மாதிரி வந்து ஆஃபரை வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் தெளிவான விளக்கத்தை உங்களுக்கு நான் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து வச்சுருக்கேன் லிங்க்கு. டேரெக்டாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அதை வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா D T H சம்மந்தமான புது புது அப்டேட்டை நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப் வழியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது என்னப்பா நீ மாதம் எண்பத்தி மூணு ரூபான்னு சொல்கிற, ஸோ இதை வந்து யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகிறது எனக்கு நல்லாவே புரியுது. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாக்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாக்ஸ் ரீசார்ஜ் பண்ணாவ காலாவதியாகி கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள், அதாவது வந்து தொண்ணூறு நாளைக்கு மேலே உங்களுடைய பாக்ஸ் ரீசார்ஜ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த பேக்கேஜில் நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த பேக்கேஜில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா தயவு செஞ்சு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படி இல்லைன்னா டீலரு பக்கத்தில் உள்ள கடைகளில், அப்படி இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக ரீசார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுடைய பாக்ஸ் நம்பர் நீங்கள் டேரெக்டாக ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் வந்து செக் பண்ணி டேரெக்டாக சொல்லிடுவோம் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு சொல்லி. ஸோ அதே பேக்கேஜ் தாங்க. ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு அவங்க வந்து தரப்போகிறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு அவங்க வந்து தராங்க. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் சந்தா பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு அவங்க வந்து கரெக்டான ரேட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன சேனல்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவோட எண்டில் நான் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். தயவு செஞ்சு வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் D T H சம்பந்தமான புதிய புதிய அப்டேட்டுகளை நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சன் டைரக்டில் வந்து ஆஃபர்ஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் வந்து அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாள் விடுபட்ட கஸ்டமர்களுக்கு ஸோ செம்மையான ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சேனல் வந்து வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ அதே கான்செப்ட் தான். இந்த பேக்கேஜோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் லைட் பேக் தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக நம்மளுக்கு வந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு மாதம் ரீசார்ஜோட, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ண முடியாதுங்க இந்த பிளானில். நீங்கள் வந்து தொண்ணூறு நாள் விடுபட்ட கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ரீசார்ஜாக உங்களால் எடுக்க முடியாது. டூ இயர் இல்லைனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா one year six month. So இந்த மூணு பேக்கேஜில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து இந்த தமிழ் லைட் பேக்கேஜில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான ஆஃபர் வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரில் நீங்கள் நீங்கள் யாராவது வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாருக்காவது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தொண்ணூறு நாள் விடுபட்ட பாக்ஸ் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ரீசார்ஜ் பண்ணிக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்கேஜெல்லாம் கண்டிப்பாக ஸோ உங்கள் வாழ்நாளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ்லாம் வரவே வராது. நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் வந்து தொந்தரவே இல்லாமல் ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி ஸோ அனைத்து விதமான சேனல்லையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதாவது வந்து சன் டைரக்டில் வந்து சன் ப்ளஸ் என்சிஎஃப்னு சொல்லி ஒரு பேக்கேஜ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய சேனல்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பேனர் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷாக் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான தமிழ் சேனல்களும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அந்த சேனல்கள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் சேனல்களும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் சேனல்களும் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. Tamil சேனல்கள் மொத்தமாகவே வந்து அதிகமாகவே அவங்க வந்து இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய சேனல்கள் நம்ம பார்க்கும்போது so Sun T V, K T V, Sun Music, Zee Tamil, Vijay T V. So இந்த முக்கியமான ஐந்து சேனல்களும் அவங்க வந்து ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி பார்த்தவங்க ஆதித்யா டிவி, சுட்டி டிவி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நியூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் மெயினாக வந்து கிட்ஸ் சேனல்கள் குறைவாக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு சேனல் மட்டும் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக வந்து நிறைய பேர் கேட்குறது என்னன்னா ஜீ Tamil விஜய் டிவி வருதான்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது வந்து சன் டைரக்டில் வந்து முப்பது நாள் விடுபட்ட கஸ்டமர்களுக்கு ஜாய் பேக்கேஜ்னு சொல்லி ஒரு பேக்கேஜ் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஜீ Tamil விஜய் டிவி கண்டிப்பாக அந்த பேக்கேஜில் வரவே வராது. ஸோ நம்ம ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் கண்டிப்பாக ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. Sun T V, K T V, Sun Music, Zee Tamil, Vijay T V அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேனரில் காட்டுற நீங்கள் வந்து Tamil சேனல்கள் அனைத்தும் நீங்கள் வந்து இரண்டு வருடம் நீங்கள் வந்து ரீசார்ஜோட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Tamil DTH official சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் டிடிஹெச் சம்மந்தமான புத்தம் புது அப்டேட்டுகளை நீங்கள் வந்து உடனுக்குடனே நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.